நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பெங்களூருவை அடுத்த சிக்காபல்லாப்பூரில் இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்ற நபர் மீது அதிவேகமாக வந்த கார் மோதிவிட்டு பலமுறை குட்டிக்கரணம் அடித்தது. பைக் ஓட்டியும் காரில் இருந்தவர்களும் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.